ஹாய், இன்றைக்கி சண்டே. எனக்கு நேற்றைய விட ரொம்ப பிஸியான ஒரு டைமாக போயிடுச்சு. ஸோ நேற்று இருந்ததை விட கொஞ்சம் கூடுதலாகவே இன்றைக்கி வேலை இருந்த மாதிரி இருந்துச்சு. என்னென்னா, இன்றைக்கி வீடியோ கூட அப்லோட் பண்ணுறதுக்கு இவ்வளோ லேட் ஆனதுக்கு இந்த வேலையும் இருந்துச்சு. அதோட ரெண்டு தடவை பவரும் கட் ஆகிடுச்சு. அதனால தான் இந்த மாதிரி ஆகிடுச்சு. ஸோ என்னென்னா, இது வந்து நேற்றுக்கு ஈவினிங் வந்துட்டு நான் கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான பிளான்ட்ஸ் எல்லாம் எடுக்கிறதுக்காக ஒரு பிளான்ட் ஷாப்புக்கு தான் போயிருந்தேன். ஸோ நிறைய பிளான்ட்ஸ் அங்கே இருந்துச்சு. நிறைய அந்த இன்டோர்க்கான பிளான்ட்ஸாக இருக்கட்டும், அவுட்டோர்க்கான பிளான்ட்ஸ்ன்னு நிறைய இருந்துச்சு வெரைட்டி. ஸோ நான் வந்துட்டு இந்த சோஃபா அந்த மாதிரி பக்கத்தில் வைக்கலாம் அப்படின்னு இன்டோர்க்காக தான் நிறைய வச்சுருந்தேன். ஸோ நான் அந்த மாதிரியான பிளான்ட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு நான் நேற்று வந்திருந்தேன். ஸோ அதையுமே உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் நான் காட்டலாம்னு தான் இருக்கிறேன். இது வந்து மார்னிங் இன்றைக்கி மன்ஹா குட்டிக்கு வந்துட்டு எப்போவுமே நான் இந்த அம்பேவல்ல ஃப்ரெஷ் மில்க் கொடுப்பேன். எனக்கு நான் வந்துட்டு எப்போவுமே டீ போட்டு மார்னிங் ஃப்ரெஷ்ஷாக எழுந்த உடனே எனக்கு அந்த டீ வேணும். ஸோ நான் டீ போட்டு குடிச்சிடுவேன். இன்றைக்கி மார்னிங்குமே வந்து எனக்கு இந்த குரக்கன் கஞ்சி, ஸோ கூடவே வெளியிலையும் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. இன்றைக்கி உம்மா வந்துட்டு எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக வந்திருந்தாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக போயிடுச்சு. ஏன்னா எனக்கு இருந்த வேலையோட லோடுக்கு அவங்க வந்துட்டு அந்த வேலை எல்லாத்தையுமே கூட இருந்து ஹெல்ப் பண்ணி முடிச்சிருந்தாங்க. ஸோ வேலை செஞ்சு முடித்த கையோட கொஞ்சம் பிரேக் எடுத்துக்கலான்னு நாங்கள் வந்து இந்த ஜாரா டீ போட்டு குடித்தோம். ஜாரா டீன்னா ஒன்றுமே இல்லைங்க, சும்மா ஜஸ்ட் இந்த ஏலம் தான் இதில் ஸ்பெஷலே. நான் வந்துட்டு முதல்ல தண்ணியை நல்லா பாயில் பண்ணிவிட்டு அதுக்கு கூடவே நம்ம டிகாஷனை போட்டுட்டு அப்படியே நல்லா அந்த டிகாஷன் வந்து கலராக மாறி வரக்குள்ளே வந்து மில்க் ஆட் பண்ணிவிட்டு கூடவே ஒரு 4-5 ஏலத்தை வந்துட்டு நல்லா கொஞ்சம் தட்டிட்டு நம்ம பவுடராகவும் போடலாம். நான் வந்துட்டு கொஞ்சம் அவசரமாக டீ குடிக்கணுங்கிறதுக்காக நான் வந்துட்டு இந்த கொஞ்சம் தட்டிட்டு நான் ஏலத்தை போட்டு டீயை வந்துட்டு நல்லா சூடாகி நல்லாவே அந்த கொதிச்சிட்டு வரும்போதே நம்ம சீனியையும் போட்டு இறக்கிட்டு நல்லா ஆற்றிட வேண்டியது தான். இதோட ஸ்பெஷலே வந்துட்டு அந்த ஜாரா டீங்கிறது அந்த ஸ்மெல்லுக்காகத்தான் அப்படி அப்படி இருக்கும். ஸோ அதையுமே நான் வந்து போட்டு ஸோ அந்த வேலை செஞ்ச தாகத்தில் நான் உண்மையிலே வேலை செஞ்சது நானும் உம்மாவும் தான். ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் தாண்டி எங்கள் வீட்டிலையே வந்துட்டு நிறைய எங்களோட தம்பி எல்லாருமே வந்திருந்தாங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே போட்டு குடிச்சிட்டு என்னென்னா, இது வந்து லன்ச் டைம் ஆகிடுச்சு. இந்த லன்ச் டைமுக்குள்ளேயே எங்களோட வேலையும் முடியலை. ஸோ அதுக்குள்ளே நான் இந்த டீயையும் போட்டு குடிச்சிட்டு கொஞ்சம் பாத்திரமெல்லாம் கழுவுறதுக்கு இருந்துச்சு. ஸோ அது எல்லாமே கழுவ வேண்டி இருந்துச்சு. அதுக்கிடையில் வந்துட்டு எனக்கு எங்கிட்ட மோமின்னு சொல்கிறது எங்கிட்ட கிரேண்ட்மா. ஸோ அவங்களுமே வந்துட்டு எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ எனக்கு சமையல் ஆல்மோஸ்ட் அவங்களாக தான் இருந்துச்சு. இன்றைக்கி மீன் தான், ஃப்ரிட்ஜில் மீன் தான் இருந்துச்சு. ஸோ நான் அதை வந்துட்டு இன்றைக்கி மிளகானம் செய்யலாம் சொல்லிட்டு அதையுமே எடுத்து நாங்கள் வந்து கொஞ்சத்தை ஃப்ரை பண்ணிவிட்டு இந்த நெத்தலி மீனை வச்சு தான் நான் இந்த மிளகானம் செய்ய போகிறேன். இதுக்கு முக்கியமாக தேவையான இன்க்ரீடியன்ட் வந்து இந்த பூண்டு வந்துட்டு நான் அதிகமாக யூஸ் பண்ணுவேன். ஸோ அதுக்கு கூடவே இந்த மிளகு, சின்ன வெங்காயம், அப்புறம் நாட்டு தக்காளி, பச்சை மிளகாவெல்லாம் போட்டு நல்லா கொஞ்சம் நேரம் அந்த மீனை தண்ணியில் அந்த மிளகாய்த்தூளும் போட்டுட்டு நான் வந்து தண்ணியில் கொஞ்சம் நல்லா அவிச்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக பாலையும் ஊற்றி கொதிக்க விட்டுட்டு இறக்கிட வேண்டியது. ஸோ அந்த மசாலா தூள் எல்லாத்தையுமே சேர்க்கும்போது தான் இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது உப்பு, புளி, காரம்னு சொல்லி இந்த மிளகானம் வந்துட்டு நல்ல ஒரு வாசனையாகவும் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு இதாகவுமே இருக்கும். ஸோ ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரி ஒரு மிளகானம் செஞ்சு பாசுமதி ரைஸ்க்கு ஊற்றி சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ இந்த வீக்குக்கு தேவையான ப்ரௌன் பீஃப்னு சொல்லி எல்லா கறியுமே எடுத்து நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.